ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நான் நம்புகிறேன். நானும் ரொம்ப சூப்பராக இருக்கேன். இன்றைக்கி எதை பற்றி வீடியோ நான் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ண போகிறேன்னா, குடும்ப தலைவிகள், அதாவது வந்து குடும்ப பொறுப்பு ஏற்றுக்கிட்டு குடும்பம் நடத்திட்டு இருக்காங்க தெரியுங்களா? அந்த பெண்கள் ஒரு ஒரு சில விஷயங்கள் வந்து வெளியில் ஷேர் பண்ணக்கூடாது, ஓகேங்களா? அது என்னென்ன விஷயம் அப்படின்றத நான் உங்ககிட்ட நான் சொல்ல போகிறேன். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கண்டிப்பாக ஏதாவது ஒரு விஷயம் உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடியே ஒரு விஷயம் நான் உங்ககிட்ட நான் சொல்லிக்கிறேன். அதாவது வந்து நீங்கள் ரொம்ப போல்டாக இருக்கிறீங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த வீடியோ தேவைப்படாது, ஸ்கிப் பண்ணிக்கலாம், சரிங்களா? நான் ரொம்ப இறக்கமாக ரொம்ப இறக்கமானவ, யார் என்ன சொன்னாலும் நான் ரொம்ப உடனே உடனே இறக்கப்படுவேன் அப்படி இருக்கிறவங்க க தா இந்த வீடியோவை பாருங்கள், சரிங்களா? ஃபஸ்ட்டு என்ன விஷயம் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன்னா, husband wife husband and wife இவங்க ரெண்டு பேருக்குள்ளே அடிக்கடி சண்டை வரும், தெரியுங்களா? ஓகேவா? இப்போ நம்ம ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ளே அடிக்கடி சண்டை வர்றத நாம் வந்து மற்றவங்கக்கிட்ட ஷேர் பண்ணக்கூடாது. எதுக்கு சொல்கிறேன்னா ஒரு காரணமாக தாங்க சொல்கிறேன். நீங்கள் நினைக்கலாம், எப்படிங்க ரொம்ப ஒரு மாதிரி மைண்டு ரொம்ப டென்ஷனாக இருக்கும், ஒருத்தவங்கக்கிட்ட ஷேர் பண்ணாதான் நம்ம கொஞ்சம் ரில் ரிலீஃப் ஆகும், ஷேர் பண்ணாமல் எப்படிங்க இருக்கிறது அப்படின்ட்டு நீங்கள் கேட்கலாம். ஆனால் உண்மையாலுமே ஹஸ்பண்ட் ஒய்ஃபு சண்டையை வெளியில் ஷேர் ஷேர் பண்ணிங்கன்னா அது வந்து உங்களுக்கு தான் பிரச்சனையாகும், ஓகேங்களா? என்ன என்ன ப்ராப்ளம் வரும்னா, இப்போ நம்ம ஒரு இடத்துக்கு போகிறோன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு ஃப்ரெண்டுக்கிட்ட நம்ம ஷேர் பண்ணுறோம், இன்க்ளூடிங் ஒரு ரொம்ப நெருங்கின ஃப்ரெண்டு ஒருத்தி, அவகிட்ட நம்ம அந்த இந்த மாதிரி எங்கள் ஹஸ்பண்ட் வந்து ரொம்ப நம்மளை டார்ச்சர் பண்ணுறாரு அப்படி இப்படின்னு ஒரு சில விஷயங்கள் நம்ம ஷேர் பண்ணுறோன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ அந்த பொண்ணு வந்து சரி சரின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு வேற ஒரு பர்சன் கிட்ட சொல்லும், ஓகேங்களா? அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, முடிஞ்ச அளவுக்கு வந்து ஹஸ்பண்ட் உங்கள் ரெண்டு பேருக்குள்ளே உண்டான சண்டைகளை வந்து உங்களுக்குள்ளே தீர்க்க முயற்சி பண்ணுங்கள். இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு உங்களுக்குன்னு ஒரு உண்மையான ஒரு ஃப்ரெண்டு இருப்பாங்க தெரியுங்களா? இப்போ இருக்கிற காலகட்டத்தில் உண்மையான ஃப்ரெண்டு யாருமே இருக்க மாட்டாங்க, சரிங்களா? உங்கள் மனசுக்குள்ளே இவங்கக்கிட்ட ஷேர் பண்ணால் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு நினைப்பீங்களா, அவங்கக்கிட்ட வேணால் ஷேர் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணாதான் தான் நான் சொல்லுவேன், சரிங்களா? முடிஞ்ச அளவுக்கு கடவுள்கிட்ட போய் ஷேர் பண்ணுங்கள், ஓகேங்களா? செகண்ட் ஒன் நான் என்ன சொல்ல போகிறேன்னா, உங்கள் உடம்புல ஏதாவது ஒரு ஹெல்த் இஷ்யூ இருக்கும், சரிங்களா? அந்த ஹெல்த் இஷ்யூவை நீங்கள் மற்றவங்கக்கிட்ட ஷேர் பண்ணாமல் இருக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. அது ரொம்ப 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 நல்லது. ஷேர் பண்ணுற ஷேர் பண்ணவே தேவையில்லை நீங்கள், சரிங்களா? இப்போ வந்து நீங்கள் இப்போ ஒரு ஃப்ரெண்டுக்கிட்ட போயிட்டு நீங்கள் சொல்கிறீங்க, இந்த மாதிரி எனக்கு வந்து இந்த மாதிரி ஒரு குறைபாடு இருக்குது அப்படின்ற மாரி நீங்கள் சொல்கிறீங்க, சரிங்களா? இப்போ தற்செயலாக நாம் வந்து அந்த ஃப்ரெண்டை வந்து வேற ஒரு இடத்துல மீட் பண்ணுறோன்னு வச்சுக்கோங்களேன். அந்த புள்ள வந்து அந்த பொண்ணு வந்து வேற ஒருத்தவங்க கூட பேசிக்கிட்டு இருக்கு. அப்போ பேசிகிட்டு இருக்கிறப்ப என்ன ஆகுனா, அப்போ நம்மளை பார்த்து நீ அன்னைக்கு இந்த ப்ராப்ளம் இருக்குன்னு சொன்னியே சரியாக போயிடுச்சா அப்படின்ட்டு கேட்கும். ஆனால் அவங்க வந்து நம்மளை நக்கலாக கேட்குறாங்களா இல்லை ஒரு ஆறுதலாக கேட்குறாங்களான்றது நமக்கு தெரியாது. ஆனால் அந்த இடத்துல கேட்கும்போது நமக்கு மனசு ரொம்பவே நோகடிக்கும், சரிங்களா? ஸோ அதனால் வந்து ஹெல்த் இஷ்யூ சம்மந்தப்பட்ட எந்த இதுவாக இருந்தாலும் மற்றவங்கிட்ட ஷேர் பண்ணாமல் இருக்கிறது ரொ நமக்கு நல்லது, சரிங்களா? முடிஞ்ச அளவுக்கு இதையும் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணுங்கள், ஓகே. ம் மூணாவது விஷயம் என்னென்னா, நம்ம ரிலேஷன்ஷிப், அதான் நம்ம ரிலேஷன் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வந்து நம்ம அதர் பர்சன்கிட்ட ஷேர் பண்ணுறத நம்ம ஸ்டாப் பண்ணிக்கணும், சரிங்களா? எதுக்கு இதை நான் சொல்கிறேன்னா, இப்போ வந்து நம்ம ஒரு ஃபங்க்ஷன் போயிருப்போம், இல்லைன்னா ஏதாவது ஒரு மேரேஜுக்கு அந்தமாரி போயிருப்போம்னு வச்சுக்கோங்களேன். அங்கே வந்து ஒரு ப்ராப்ளம் நடந்திருக்கும், சரிங்களா? அங்கே வந்து ஒரு ப்ராப்ளம் நடந்திருக்கும். அதில் இன்னொருத்தவங்க வந்து வராமல் இருந்திருக்கலாம். அவங்க வந்து நம்மக்கிட்ட வந்து கேட்பாங்க. என்ன கேட்பாங்கன்னா, இந்த மாதிரி வந்து ஏதோ ஒரு ப்ராப்ளம் நடந்துச்சு என்னன்னு சொல்லுங்கள் அப்படின்ட்டு சொல்லுவாங்க. முடிஞ்ச அளவுக்கு அதை ஷார்ட்டாக இப்படி தான் நடந்தது அப்படின்ட்டு முடிச்சிடுங்க. அதை ஸ்டார்டிங்லேருந்து நீங்கள் சொல்லிக்கிட்டே வந்து முடிச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் ஒன்று சொல்லுவீங்க, அவங்க வேற ஒரு பக்கம் வேறு மாதிரி ஒன்று சொல்லுவாங்க. லாஸ்ட்டில் வந்து அங்கே உங்களுடைய நேம் தான் டேமேஜ் ஆகும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, ரிலேஷன் சம்மந்தப்பட்ட ரிலேஷன் உறவு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் வந்து ஷேர் பண்ணாமல் இருக்கிறது உங்களுக்கு ரொம்ப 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 நல்லது, சரிங்களா? முடிஞ்ச அளவுக்கு அதை ஸ்கிப் பண்ணிவிடுங்க, ஓகே. நாலாவது விஷயம் என்னென்னா, உங் நீங்கள் உங்கள் வீட்டில் நடக்கிற வரவு செலவு விஷயங்கள் வந்து மற்றவங்கிட்ட ஷேர் பண்ணுறத தயவு செஞ்சு ஸ்டாப் பண்ணிவிடுங்க. முக்கியமான ஒரு விஷயம் இதுதான், ஓகேங்களா? ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இப்போ வந்து நாம் ஒரு பொருள் வாங்குவோம் அப்படின்ட்டு நினைப்போம், சரிங்களா? இதை போயிட்டு நம்ம வேற ஒரு பர்சன்கிட்ட சொல்லுவோம், இந்த மாதிரி நான் அடுத்த மாதம் இந்த பொருள் வாங்கலான்னு இருக்கேன் அப்படின்ட்டு சொல்லுவோம். ஆனால் அது என்னமோ தெரியல, என்னோடய லைஃப்பில் வந்து நான் மற்றவங்கிட்ட சொன்னேன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து நடக்கவே மாட்டேங்குது. ஸோ அதை நம்ம சொல்லாமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. அதுவும் இல்லாமல் நம்மளுடைய வரவு வரவு செலவு வந்து மற்றவங்கிட்ட ஷேர் பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன், ஆ எங்கேருந்து தான் பணம் வருதுன்னு தெரியல, எப்படி தான் புழங்குறாங்கன்னு தெரியல, நல்லா ஜாலியாக இருக்கிறாங்க. நம்மளுடைய கஷ்டம் நமக்கு தான் தெரியும், நம்ம எந்த அளவுக்கு இருக்கிறோன்றது நமக்கு தான் தெரியும். ஆனால் பார்க்குறவங்களுக்கு தெரியாது. அதனால் வரவு செலவு அவங்கக்கிட்ட நம்ம சொன்னோன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ வந்து மந்த்லி வந்து ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் சேல்ரி இருக்குது அப்படின்ட்டு நம்ம சொன்னால், ஆஹா இவங்களுக்கு டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் வரைக்கும் சேல்ரி இருக்குது, பரவாயில்லையே அப்படின்ட்டு கண்ணு வச்சுடுவாங்க. கண்ணு வச்சுடுவாங்கன்னு சொல்கிறத விட ஒருத்தவங்க பார்வை ஒவ்வொரு நோ ஒவ்வொரு பார்வையும் ஒவ்வொரு மாதிரியாக இருக்கும். ஸோ அதுனா தேவையில்லாதது அல்லவா? ஸோ அதை சொல்லி நமக்கு என்ன வரப்போகுது? ஒன்றுமே வரப்போகிறது கிடையாது, சரிங்களா? அதனால் நம்ம வீட்டு சம்மந்தப்பட்ட வரவு செலவுகள் அது எதையுமே நம்ம மற்றவங்கிட்ட ஷேர் பண்ணாமல் இருக்கிறது நமக்கும் நல்லது, நம்ம குடும்பத்துக்கும் நல்லது. முடிஞ்ச அளவுக்கு இதை வந்து யாருக்கிட்டேயுமே ஷேர் பண்ணாதீங்க, ஓகேங்களா? அடுத்ததாக என்னது நான் சொல்ல போகிறேன்னா, நம்மக்கிட்ட இருக்கிற ஜுவல்ஸு, அதாவது நகைகள், அதை வந்து டோட்டலாக யாருக்கிட்டேயுமே ஷேர் பண்ணாதீங்க. என்கிட்ட இது இருக்குது அது இருக்குது அப்படின்ட்டு ஷேர் பண்ணாதீங்க. அப்படி ஷேர் பண்ணுறதால உங்களுக்கு தான் லாஸு. அவங்க பார்த்துட்டு இவ்வளோ நகை வச்சுருக்காங்க, இம்புட்டு வச்சுருக்காங்க, பணம் எங்கேருந்து தான் வருதுன்னு தெரியல, எப்படி தான் சம்பாதிக்கிறாங்கன்னு தெரியல, அப்படி இப்படின்னு நம்மளை போட்டு நம்மளை வந்து ச எப்படி சொல்கிறது, நல்லா சந்தோஷமாக பேசுகிறாங்களா இல்லை நம்மளை பின்னால் வச்சு எதாவது தப்பாக பேசுகிறாங்களா என்ன ஏதுன்னு நமக்கு ஒன்றுமே புரியாது. ஸோ வந்து அதனால் வந்து முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணுறத ஸ்டாப் பண்ணிவிடுங்க. இப்படி இத்தனை இத்த இந்த அஞ்சு விஷயத்தைங்க விஷயத்தை மட்டும் நீங்கள் வந்து மற்றவங்கக்கிட்ட ஷேர் பண்ணாமல் இருந்தால் உங்களோட லைஃப் எவ்வளோ சூப்பராக இருக்கும், ஓகேங்களா? மற்றவங்கக்கிட்ட ஷேர் பண்ணுறதால நமக்கு ஒன்றுமே வரப்போகிறதே கிடையாது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுறத ஸ்டாப் பண்ணிக்கோங்க. நம்ம லைஃப்க்கு எது முக்கியமோ அதை மட்டும் கொண்டு போங்க, சரிங்களா? இது வந்து என்னுடைய ஓன் எக்ஸ்பீரியன்ஸ் வச்சு தாங்க உங்ககிட்ட நான் சொல்லியிருக்கேன், ஓகேங்களா? இது இதில் தான் நான் நிறைய அடிபட்டு இருக்கேன், அதை வச்சு தான் நான் உங்ககிட்ட நான் சொல்லியிருக்கேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் எது எந்த லைன் உங்களுக்கு சூட் ஆகும்ன்றத நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நான் அதிகமாக ஓட்டவாய் வேறு, சரிங்களா? ஸோ இந்த நிறைய விஷயங்கள் வந்து படபடபடன்னு பேசி தொலைச்சிடுவேன். அதுக்காக வந்து என்ன சொல்கிறேன்னா, உங்களுக்கு இந்த வீடியோவில் எது கரெக்டாக சூட் ஆகுன்றத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள் மறக்காமல். ஓகே, பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம்.